Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் ஒரு அருமையான சாம்பார் பொடி. சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கடாயை பற்ற வச்சுட்டு அன்னபூரணியை நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு அரை ஸ்பூன் கடலெண்ணெய். கடலெண்ணெய் எதுக்காகனா பெருங்காயம் வறுக்கிறதுக்காக. அரை ஸ்பூனுக்கு மேலே இருக்கக்கூடாது. பெருங்காயம் நல்லா வறுபடணும். பெருங்காயம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அடுத்து மிளகா வறுக்கணும். மிளகா வறுக்கிறதுக்கு நான் ஒரு மெஷர்மெண்ட் கப்பு வச்சுருக்கேன், சின்ன கப்பு. மெஷர்மெண்ட் கப்பில் சாதாரண மிளகா, நம்ம கடையில் வாங்குகிற சாதாரண மிளகா ஒரு கப்பு, ஒரு கப்பு ஃபுல்லாக மிளகா சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். காம்போட இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை போட்டு இப்போ வறுக்கலாம். ஒரு பவுல் ஃபுல்லாக மிளகா. மிளகா வறுபட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு டம்ளர் மிளகா எடுத்தோம். அதுக்கு ஒரு 1.5 டம்ளர் மல்லி, ஒரு டம்ளர் மிளகாய்க்கு 1.5 ஸ்பூன், 1.5 டம்ளர் வந்து மல்லி. இந்த 1.5 டம்ளர் மல்லியும் மிளகாயும் போட்டு லோ சிம்மில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். இது நல்லா வறுத்துட்டு இருக்கும்போது 1.5 டம்ளர் மல்லிக்கு கடலைப்பருப்பு ஒரு டம்ளரில் கால்வாசி, துவரம்பருப்பு கால்வாசி, உளுத்தம்பருப்பு கால்வாசி. டோட்டலாக இது ஒரு டம்ளர்.
இதையும் போட்டு பொறுமையாக அந்த லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அது அப்படியே வறுக்கணும். இது அங்கே எங்கே தெறிக்கும், கீழே விழும், அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா மல்லி வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த கடாய் பத்தலை, நான் வந்து பெரிய கடாய் எடுத்துக்கிறேன். நான் வீடியோக்காக அந்த சின்ன கடாய் நல்லா இருக்கும்னு பார்த்தேன், அது ரொம்ப தெறிக்குது. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துருங்க இப்போவே. ஏன்னா அந்த சூட்லேயே அது வந்து அப்படியே வரணும், அப்படியே வறுபடும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு 2 கொத்துன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ரொம்ப முக்கியம், நிறைய பேர் இது சேர்க்க மாட்டாங்க, கடுகு ஒரு அரை டீஸ்பூன். அடுத்து வெந்தயம் ஒரு ஃபுல் டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன். அடுத்து சீரகம் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் கூடுதலாக. அடுத்து மிளகு, இதெல்லாம் லோ ஃப்ளேமில் ஒரு ஸ்பூன், ஒரு நாலே நாலு ஜாஸ்தியாக. இது எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சிடாதீங்க, ஏன்னா இது எல்லாம் கலர் மாறி போயிடும். இது எல்லாம் வறுத்துட்டு இருக்கும்போது அடுத்து இதுக்கு இன்னொரு ஜாமான் கசகசா எவ்வளோன்னா அதுவும் ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு டீஸ்பூன், ஒரு ஃபுல்லாக ஹீப்டு டீஸ்பூன். நான் 2 தடவை போட்ட மாதிரி தெரியும் உங்களுக்கு, அது ஃபுல்லாக வரல ஃபஸ்ட்டு, அதனால அதை எடுத்து போட்டிருக்கு. அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தோமா பெருங்காயம், அதையும் சேர்த்து அப்படியே வரட்டும், வறுகட்டும். இது வறுபட்டுட்டு இருக்கும்போது மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதாங்க, பிரமாதமாக சாம்பார் பொடி ரெடி. இப்போ இது அப்படியே ஒரு ஆறினதுக்கப்புறம் நல்லா ஆறணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணும். ரசத்துக்கு மாதிரி கொர கொரன்னு பண்ணிடக்கூடாது. சாம்பார் பொடி நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சிட்டோம்னா சாம்பார் சாதத்துக்கு இது நல்லாயிருக்கும். டிஃபன் சாம்பார் செஞ்சீங்கன்னா இந்த சாம்பார் பொடி செய்யக்கூடாது, அதுக்கு தனியாக இன்னொரு பொடி இருக்குது. பிசிபேலா பாத்துக்கு இந்த பொடி செட் ஆகாது, அதுக்கும் வேறு பொடி இருக்குது. சாம்பார் சாதம் சாம்பார் செய்யறதுக்கு இந்த பொடி அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க, அப்புறம் பொடிச்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா ஒரு தடவை போட்டு எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா ஜாமானும் மிக்சியில் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். வாங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நல்ல ஜாமான் எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட சாம்பார் பொடி ரொம்ப நல்லா வந்திருக்கு. கலரே தக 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 தகன்னு இருக்குது. எல்லாரும் சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.